தனி மனிதர் என்னை பார்த்தாங்கன்னா திருப்பி என்னை பார்க்க கூட வர வேண்டாம். ஆனா ஏதோ ஒரு இன்ஸ்பிரேஷன்ல அவங்க செய்ய போற வேலை என்னன்னா அவங்களே அவங்கள ரியலைஸ் பண்ணணும். அதான் எங்களோட நோக்கம், அதான் எங்களோட செயல். எங்களுக்கு இந்த பிரபஞ்சத்துல பிரபஞ்சமா கடவுளா நினைச்சு நாங்க வழிபடுற பிரபஞ்சம் எந்த இடத்துலையும் ஆள் சேர்க்கறதுக்கோ மதத்தை பரப்புறதுக்கோ எங்களுக்கு எந்த வித்தையும் கற்றுக் கொடுக்கல. இதோடைய செயல் வடிவம் இந்த தத்துவத்தை ரொம்ப டீட்டெயிலா பேசி விவாதிக்க வேண்டிய காலம் வந்திருக்கிறது. இரண்டு புத்தகம் தமிழ்ல எழுதியிருக்கிறோம். ஆன்மா அருங்கோண சக்கரம் குரல்னு வெப்சைட்ல, ஆன்மா அருங்கோண சக்கரம் வெப்சைட்டுங்கிற வெப்சைட்லயே இருக்கு. அந்த செயல் வடிவத்துக்குள்ள என்னுடைய இந்த செயல் வடிவத்தெல்லாம் பார்க்கறதும் என்னுடைய மாணவர்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவர்களுக்குள்ள என்னன்னா பக்தர்கள் இதெல்லாம் இல்லை, ஒரு தியானத்தை பண்றாங்க, ஒரு செயல் வடிவத்துக்குள்ள இருக்கிறாங்க, மாற்றத்துக்குள்ள அடையிறாங்கன்னா அந்த மாணவரை வெளியில அமைச்சிட்டு இன்னொரு மாணவரை அந்த இடத்துக்குள்ள ஒரு செயல் வடிவம் செய்ய வைக்கிறோம். அப்ப எந்த யாருமே ஒரு வேலையா ஒரு செயல் வடிவமா அங்க.
இப்போ நம்ம என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது பிளஸ். என்னது five plus O T Ts, eight hundred plus blockbuster movies, அதுவும் one plus two plus three plus multi plus லாங்குவேஜஸ்லயா? Exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ். வாவ், இதுல இவ்ளோ பிளஸ் இருக்கா? இதுல இருக்கிற ஒரே ஒரு மைனஸ், அதுவும் நமக்கு பிளஸ் தான். மத்த எல்லா ஓடிடியை விட மைனஸ் பிரைஸ்ல, அதுவும் ஒரு நாளுக்கு ஒரு ரூபாய் தான். ஓடிடி பிளஸ் டவுன்லோட் பண்ணி நான் என் சந்தோஷத்தை பிளஸ் ஆக்கிட்டேன். அப்ப நீங்க
ஓடிடி பிளஸ், இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ், இதுல எல்லாமே பிளஸ்.
எல்லாருக்கும் வணக்கம். தியானத்துல பல்வேறுபட்ட வடிவங்கள், பல்வேறுபட்ட செயல்கள் இருக்கு. பல காலங்களாக நம் முன்னோர்கள் பெரியவர்கள் வந்து பல்வேறுபட்ட தியானங்களை, பல்வேறுபட்ட வடிவங்களை, கலைகளை நுட்பமா மக்கள்கிட்ட அவங்களோட சொந்த அனுபவத்திலிருந்து எந்த ஏட்டிலிருந்து படித்து தெரிந்து கொள்ளாம ஏட்டிலிருந்து படித்ததை தெரிந்து கொண்டது எல்லாம் பயிற்சி காலங்கள். எல்லா பேரும் பயிற்சி காலங்கள் இருக்கும்போது அவங்க முன்னோர்கள் சித்தர்கள் எழுதி வைத்த பாடல்களோ இல்லை கோவில்களோ ஜீவ சமாதிகளோ அவங்களுக்கு எது இன்ஸ்பயரா இருந்துச்சுன்னா அவங்க தியானம் பண்றதுக்கும் அவங்க தியானத்துல வளர்ச்சி அடையிறதுக்கும் அந்த பயிற்சி காலத்துல ஒவ்வொரு தனி மனிதருக்கும் அது இன்ஸ்பயரா இருக்கு. ஆனால் ஞானம் என்பது சொந்த அனுபவத்திலிருந்து ஒரு மனிதனுக்கு ஏற்படும் போது பிற குருமார்களை பற்றியோ பிற செயல் வடிவத்தை பற்றியோ சில பிற புத்தகங்களை பற்றியோ எந்த த எந்த யோகியும் ஞானம் பெற்றதுக்கு அப்புறம் அதை குறிப்பா எடுத்து மக்கள்கிட்ட சொல்லலை, அதை குறிப்பா எடுத்துட்டு வந்து தியானமா கொடுக்கல. புத்தரா இருக்கட்டும், எத்தனையோ யோகிகள் ஞானம் அடைந்ததை அந்த வடிவத்திலிருந்து என்ன கொடுக்கப்பட்டுச்சுன்னா அவர்கள் எந்த வடிவத்திலிருந்து ஞானத்தை அடைந்தார்களோ, எந்த வடிவத்திலிருந்து ஞானத்தை பார்த்தார்களோ, அதை ஒரு எக்ஸ்பீரியன்ஸை, ஓன் எக்ஸ்பீரியன்ஸை ஒரு தனி மனிதன் செல்ஃப் ரியலைசேஷன் எப்படி பண்ணணும், ஒரு என்னுடைய அனுபவம் என்ன, நான் எப்படி இந்த தியானத்துக்குள் முயன்றேன், எப்படி பயிற்சி செய்தேன், எனக்கு என்ன நிகழ்ந்தது, இந்த உடலில் ஏற்பட்ட பருவ மாற்றம் எப்படி, இந்த தியானத்துக்குள்ளே நான் எதை கண்டேன் என்பதை ஒரு மனிதன் மனிதனாக இருக்கப்படுபவன் அந்த பெரும் நிலைகளுக்குள்ள மாற்றத்துக்குள்ள போய் அதை தான் கொடுக்குறாங்க. அதை தான் நாமும் கொடுக்குறோம். எந்த தனி மனிதர்களுடைய எழுத்திலிருந்து நம் தியான வடிவமாக கொடுக்கல. ஆன்மா அருங்கோண சக்கரம் அப்படிங்கிறது கூட இது ஒரு இயக்கமாக, ஒரு சங்கமாக, ஒரு மடமாக இல்லை. பல்வேறுபட்ட சூழல்கள்ல தியானத்துல உடலுல ஒருத்தர் தலையோட பெடரியையோ ஆன்மா என்று அழைக்கிறார்கள், அருங்கோணங்கிறது நெத்தி வடிவத்தை அழைக்கிறாங்க. இது ரெண்டையும் ஒரே இடத்துல நரம்பு வடிவத்தை ஒரு மையத்துல இருந்து சேர்க்கறதுக்கு பேர் ஆன்மா அருங்கோண சக்கரம்னு பேரு. இந்த வடிவத்துல நம்ம ஒரு தனியா ஒரு நமக்கான ஒரு ஊடகம் மாதிரி வைத்துக்கொண்டு அதுல நம்ம வந்து சொல்ற செய்திகளை, இந்த தியானத்தை பத்தி மக்களிடம் பேசுறோம். எந்த கட்டணமும் யாரிடமும் பெறுவது இல்லை. தியானத்துக்கு நான் பல்வேறுபட்ட துன்பத்திலையும் துயரத்திலையும் போராடிய போது கட்டணத்தால் இறைவனை நான் அறியவில்லை, கட்டணத்தால் இறைவனை நான் பார்க்கவில்லை. இந்த உயர்ந்த தியானத்தை எந்த செல்வம் கொண்டும் நான் பார்க்கல. துயரத்துல துன்பத்துல மரணம் அடைகிற ஸ்டேஜுக்கு கூட போய், மரணம் அடைகிற தருவாயில கூட போய் இந்த தியானத்துக்குள்ள ஒரு வடிவத்திற்குள்ள நமக்கு ஒரு அனுபவம் கிடைச்சிச்சு. அப்ப அந்த அனுபவத்திலிருந்து, அந்த செயலிலிருந்து நம்ம என்ன கற்றுக்கொண்டோம் என்றால், இந்த தியானம் என்பது செல்வத்தால் கிடைக்கிற விஷயம் அல்ல. இறை என்பதோ இறை ஆற்றல் என்பதோ ஒரு மனிதன் ஆசையால் செய்யக்கூடாது. அந்த ஆசையிலிருந்து விடுபட்டு ஒரு தனி மனிதனுடைய மாற்றத்துக்கு விட்டுடணும் அப்படிங்கிற செயல்ல தான் எந்த மாணவர்களிடமும் எந்த கட்டணமும் நம்ம வாங்குறது இல்லை. நம்மளுக்கிட்ட தியானம் பழகிற மாணவர்கள் நம்ம நடத்துகிற ஈவெண்ட்டை, நம்ம நடத்துகிற அந்த ஹாலோ சாப்பாடையோ, நீங்க ஒவ்வொரு மாணவரும் சாப்பாட்டுக்கு கொடுத்துருங்க, தங்குறதுக்கு கொடுத்துருங்க, அதெல்லாம் சொல்லுவாங்க. அது கூட இருக்கக்கூடாது. என்னிடம் தியானம் கத்துக்கிற வர்ற மாணவர்கள் இருநூறு பேர் முந்நூறு பேர் வந்தாங்கன்னா அதுல இரண்டு மாணவர்கள் மூன்று மாணவர்கள் ரெகுலராக வருகிறவர்கள், நல்ல தன்மையில் இருப்பவர்கள், அவர்கள் முன் வந்து அவர்கள் அதுக்கு சரியா இருப்பாங்களான்னு பார்த்து தேர்வு பண்ணி தான் அந்த செயல் வடிவத்தை ஒரு மாணவர்கிட்டே ரெண்டு மாணவர்கிட்டயே ஒப்படைக்கிறோம். ஆனால் மீதி இருக்கிற அத்தனை மாணவர்களும் அந்த தியானத்தை கத்துக்கிறது மட்டும்தான் அவங்களோட நோக்கமா இருக்கணும். பொருளாதாரத்தை பற்றியோ இல்ல செயல் வேற எந்த செயலை பற்றியும் எந்த மாணவர்கள்ட்டையும் நாமளும் உரையாடுகிறது இல்லை, அவங்களும் நம்ம கிட்ட அது சம்பந்தமா எந்த கேட்டதும் கிடையாது. நிறைய மாணவர்கள் என்னிடம் பெங்களூர்ல, கர்நாடகாவில், ஆஸ்திரேலியாவில், அமெரிக்காவில், ஜெர்மன்ல எல்லா இடத்துலையும் மாணவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் வியந்து போய் கேட்டது, கட்டணம் இல்லாமல் எப்படி இந்த தியான வகுப்பு நடத்த முடியும், கட்டணம் இல்லாமல் எப்படி இதை சாத்தியப்படுத்துறீங்கன்னா, கட்டணம் இல்லாதனாலதான் நானே ஞானம் அடைந்தேன். எனக்கு கட்டணம் கட்டி இறைவன் எனக்கு ஞானத்தை கொடுத்திருந்தாருன்னா நானும் கட்டணத்தை வாங்கிக்கிட்டு உங்களுக்கு ஞானத்தை கொடுத்துருப்பேன். அதுக்கான வாய்ப்புகள் அங்கு இல்லை. நான் கண்டபோது அந்த இறைத்தன்மையை, இறை ஆற்றலை, ஞானத்தை செல்வத்தால் நான் காணவில்லை. செல்வத்தால் இறைவனை பெறவே முடியாதுங்கிறத நான் கத்துக்கிட்டேன். செல்வத்தால தலைகீழா நின்னா கூட, ஆயிரம் கோடிகளை கொண்டு கொட்டினா கூட ஞானத்தை மட்டும் அடையவே முடியாது. ஞானத்தை அடைவதற்கு ஒரு மனிதன் பியூர் சரண்டர். அப்பதான் அவனுடைய ஒரிஜினல் சோல், அந்த உண்மையான அந்த சோலை வந்து அந்த ஒரிஜினாலிட்டியை அவன் பார்க்க முடியும். இதுதான் செயல். இப்ப என்னுடைய வடிவத்துல பல தியானம் இருக்கு. சுவாசத்தை தொந்தரவு பண்ணாம தியானம் செய்யணும். அப்ப கவனித்தல், சுவாசத்தை கவனித்து தியானம் பண்ணணும். அந்த கலையை தான் நம்ம கொடுக்குறோம். மூன்று வடிவத்துல தியானம் கொடுக்குறோம். மூன்று வேளை மாறி. காலையில அதிகாலையில நாலு மணிக்கு ஒரு தியானம் கொடுக்குறோம். மத்தியானம் ஒரு மணிக்கு ஒரு தியானம் கொடுக்குறோம். இரவு ஏழு மணிக்கு ஒரு தியானம் கொடுக்குறோம். இந்த மூன்று தியானத்துக்கும் மூன்று விதமான மந்திரங்கள் கொடுக்குறோம். மூன்று விதமான சரணாகதி தத்துவத்தை ஒரே மந்திரத்தை சரணாகதியா கொடுக்குறோம். இதுக்குள்ள அந்த சேனல்லையே வெளிப்படையாக அந்த மந்திரத்தை கொடுத்துட்டோம். யார் வேணாலும் பயன்படுத்திக்கலாம், யார் வேணாலும் ஒரு செயல் வடிவம் செஞ்சுக்கலாம். அப்படித்தான் நம்ம ஒரு செயல் வடிவமாக பயணமாக போறோம். எங்களுடைய நோக்கம், எங்களுடைய செயல் என்னன்னா, மூட நம்பிக்கையில குருவையோ கடவுளையோ யாராலையும் பரப்ப முடியாது. பரப்புவது நோக்கம் அல்ல. மதம், ஜாதி இதெல்லாம் அப்பாற்பட்டது தான் தியானம். தியானம் என்பது என்ன அங்க கிடைக்குது அப்படின்னா, ஒரு மனிதனை அவனுக்குள்ள இருக்கின்ற அந்த தன்மை அப்படின்னு சொல்ற அந்த அலைவரிசைங்கிறத அறியறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கிக்கணும். அங்க ஜாதியை பார்த்தாலோ மதத்தை பார்த்தாலோ மொழியை பார்த்தாலோ அவர் ஒரு ஆசிரியராக இருக்கிறார் என்றுதான் அர்த்தம். அவர் ஞானம் அடையவில்லை என்றுதான் அர்த்தம். அதுக்குள்ள எந்த செயல் வடிவமும் இருக்கக்கூடாது. என்கிட்ட இஸ்லாமியர் இருக்கிறாங்க, கிறிஸ்துவர் இருக்கிறாங்க, மற்ற நம்ம மதத்துக்குள்ள இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. நாம எப்பொழுதும் மதம் சார்ந்து இந்த செயல் வடிவம்லாம் இல்லை. அவங்க அத்தனை பேருக்கும் தெரியும். அவங்க எல்லா பேரும் நம்ம கிட்ட ஃபாலோ பண்ற அத்தனை பேருக்கும் தெரியும். அதே மாதிரி நம்மளுடைய நோக்கம், இந்த வாலண்டியர்ஸ் யாரும் இருக்கக்கூடாது, நமக்கு பக்தர்கள்னு யாரும் இருக்கக்கூடாது. இந்த ஃபாலோ பண்றவங்க அப்படின்னா எப்படி இருக்குன்னா, நீங்க யாரை ஃபாலோ பண்ணணும்னா கொடுக்குற தியானத்தை தான் ஃபாலோ பண்ணணும். அந்த தியானத்திலிருந்து ஒரு தனி மனிதன் தன்னை உணர்றதுக்கான ஒரு வாய்ப்புல வந்துட்டு அவர் ஆசிரமத்துக்கு வெள்ளை அடிச்சுட்டு அலையக்கூடாது, ஆசிரமத்துல சாம்பார் வாளியை தூக்கிட்டு அலையக்கூடாது. அவர் எந்த வேலைக்கு வந்தாரோ அந்த வேலையில இருக்கணும். ஒரு செல்ஃப் ரியலைசேஷன் தான் ஒரு தனி மனிதனுக்கு தேவை. அதை தான் நம்ம கொடுக்கணும்னு ஒரு செயல் வடிவமாக செய்யறோம். அதை சாதாரணமா செய்யலை, ஏறத்தாழ ஒன்னே கால வருடங்களா செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
இருபத்தி மூணாம் இது இருபத்தி மூணாவது ஆண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நவம்பர் நாலாம் தேதி தொடங்கிய இந்த பயணம் நூற்றுக்கும் மேற்பட்ட பல்வேறுபட்ட தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மாவட்டந்தோறும் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு செயல் வடிவத்தை செஞ்சிட்டோம், இந்த சத்சங்கத்தை செஞ்சிட்டோம். ஏறத்தாழ பல ஆயிரம் மாணவர்களை நம்ம சந்திச்சிட்டோம். வயசு வித்தியாசம் இல்லாம எல்லா வடிவத்தில் இருக்கிற மாணவர்களையும் நம்ம சந்திச்சிட்டோம். அந்த செயல் வடிவத்துக்குள்ள இருந்து அவர்களை மேம்படுத்துறதுக்கு சொல்றது ஒரே செயல்தான், ஆசையை தூண்டாம உணர்வுபூர்வமாக நீங்க தியானத்துக்குள்ள வாங்க, ஒரு செயல் செய்யுங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நோக்கமா இருக்கு. பரப்புரை இல்லை, அதை நீங்க ஆத்மார்த்தமா புரிஞ்சுக்கணும். இதுல ஞானத்துக்குள்ள போட்டி, பொறாமை, குரு, செயல் இதெல்லாம் இல்லை. உணர்ந்து, ஞானம் என்பதை உணர்ந்து செயல்படுறது, உணர்ந்து ஒரு வேலையை செய்யணுங்கிறது தான் அதோடைய நோக்கமா இருக்கு. இங்க இருக்கிற அத்தனை பேருக்கும் உங்களுக்கு தெரியும், நான் முதல் முறையாக உங்களை சந்திக்கிறேன். இங்க ஏறத்தாழ நூத்தி நாற்பது பேருக்கு மேல இருக்கிறீங்க. இதுல என்னிடம் ரெகுலராக வர்றவங்க பதினஞ்சுல இருந்து பதினாறு பேர் இருப்பாங்க. பாக்கி நூத்தி முப்பத்தைந்து பேரும் என்னை முதல் முறையாக சந்திக்கிறவர்கள். அவர்கள் அனைவரும் என்னுடைய காணொலியையோ என்னுடைய தியானத்தை பற்றி கேள்விப்பட்டு நீங்க வந்திருக்கிறீங்க. உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். நான் இந்த இந்த இங்க பேசுற ஊடகத்துல எதுக்கு சொல்லணும்னா, இதோடைய செயல் எப்படி நடக்குது, எந்த விளம்பரமோ எந்த செயல் வடிவமோ இல்லை. அதே மாதிரி எமக்கு ஒண்ணு உணர்த்தி தியானத்திலிருந்து கண்டறிந்து தான் ஒரு கிளாஸை கண்டக்ட் பண்றோம். வேற மாதிரி எந்த வடிவத்துக்குள்ளேயும் போறது கிடையாது. நான் ஒரு கிளாஸை வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற பல்வேறுபட்ட பகுதிகளில் நம்ம பண்ணிட்டோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்துக்குள்ள போறது எப்படின்னா, அந்த இடத்துக்குள்ள பண்ணலாமான்னு உணர்ந்து போய் தான், உணர்த்தி தான் ஒரு இடத்துக்குள்ள போவோம். அப்ப ஆத்மார்த்தமா அங்க ஒரு வேலை செய்வோம். அந்த வேலையில நம்ம கொடுக்குற உணவு கூட எப்படின்னா தியானமா இருக்கணும். அது அன்னதானமா இருக்கக்கூடாது. கொடுக்குற உணவு கூட தியானமா இருக்கணும். ஒரு தனி மனிதர் என்னை பார்த்தாங்கன்னா திருப்பி என்னை பார்க்க கூட வர வேண்டாம். ஆனா ஏதோ ஒரு இன்ஸ்பிரேஷன்ல அவங்க செய்ய போற வேலை என்னன்னா அவங்களே அவங்கள ரியலைஸ் பண்ணணும். அதான் எங்களோட நோக்கம், அதான் எங்களோட செயல். எங்களுக்கு இந்த பிரபஞ்சத்துல பிரபஞ்சமா கடவுளா நினைச்சு நாங்க வழிபடுற பிரபஞ்சம் எந்த இடத்துலையும் ஆள் சேர்க்கறதுக்கோ மதத்தை பரப்புறதுக்கோ எங்களுக்கு எந்த வித்தையும் கற்றுக் கொடுக்கல. இதோடைய செயல் வடிவம் இந்த தத்துவத்தை ரொம்ப டீட்டெயிலா பேசி விவாதிக்க வேண்டிய காலம் வந்திருக்கிறது. இரண்டு புத்தகம் தமிழ்ல எழுதியிருக்கிறோம். ஆன்மா அருங்கோண சக்கரம் குரல்னு வெப்சைட்ல, ஆன்மா அருங்கோண சக்கரம் வெப்சைட்டுங்கிற வெப்சைட்லயே இருக்கு. அந்த செயல் வடிவத்துக்குள்ள என்னுடைய இந்த செயல் வடிவத்தெல்லாம் பார்க்கறதும் என்னுடைய மாணவர்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவர்களுக்குள்ள என்னன்னா பக்தர்கள் இதெல்லாம் இல்லை, ஒரு தியானத்தை பண்றாங்க, ஒரு செயல் வடிவத்துக்குள்ள இருக்கிறாங்க, மாற்றத்துக்குள்ள அடையிறாங்கன்னா அந்த மாணவரை வெளியில அமைச்சிட்டு இன்னொரு மாணவரை அந்த இடத்துக்குள்ள ஒரு செயல் வடிவம் செய்ய வைக்கிறோம். அப்ப எந்த யாருமே ஒரு வேலையா ஒரு செயல் வடிவமா அங்க செய்யறது இல்லை. இதோடைய நோக்கம் என்னன்னா, நோக்கம்லாம் இது இல்லை.
இது இயற்கையாக நவர்ந்து போக சொல்லிக்கிட்டு இருக்கு, நவர்ந்து நம்ம போறோம். இது எவ்வளவு தூரம் நவர்ந்து போக சொல்லுதோ அவ்வளவு தூரம் போவோம். நவர்ந்தது போதும், ஒரு இடத்துல உட்காந்துருன்னா நம்ம அந்த உடலை வச்சுக்கிட்டு உட்காந்துருவோம், அவ்வளவுதான் செயல்.
சார், இல்ல ஈசா யோகாவும் இந்த மாதிரி தியானத்துல இருந்து ஆரம்பிச்சாங்க. ஸோ அவங்களுக்கும் உங்களுக்கு என்ன மாதிரியான டிஃப்ரெண்ட் இருக்கு சார்?
இல்லை, இது எப்படின்னா ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அரசியல் கட்சி வச்சிருந்தாங்க. அவங்களுக்கு உங்களுக்கு என்ன டிஃப்ரெண்ட் இருக்கு, நீங்க என்ன செஞ்சிட போறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு இருக்கு. அது அப்படி இல்லை. அவருக்கு ஒரு அனுபவம் ஏற்பட்டிருக்கு, அவருக்கு ஒரு செயல் வடிவம் இருக்கு, அந்த தியானத்தை கொடுத்துருக்குறாங்க. நம்மளை பொறுத்தளவுக்கு என்ன சொல்றோம்னா, இந்த உண்மையான தியானம் என்பது ஒரு ஆர்கனைசேஷன் மாதிரி ஒரு வேற மாதிரி ஒரு வடிவத்துக்குள்ள செயல்படுறத தவிர்க்கப்படணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஒண்ணு. இரண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த தியானத்தை அவ்வளவு சாமானியமா டிஸ்கஷன் பண்ணிட முடியாது, ஒரு புரிதலை ஏற்படுத்திட முடியாது. எப்பயுமே தியானம் என்னன்னா பரப்புரையா இருக்கக்கூடாது, உணர்தலை ஏற்படுத்தணும். ஒரு தனி மனிதனுக்கு நல்ல புரிதலையும் நல்ல தன்மையையும் உருவாக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். அது ஏற்படணும், அதுதான் ரொம்ப அவசியமான செயல். நம்ம அனுபவத்தை அப்படியே ஷேர் பண்றோம். என்ன ஷேர் பண்றோம்னா நம்ம தெரிஞ்சிருப்போம் என்னென்ன மாதிரியெல்லாம் துன்பம் வரும், உடல் என்னென்ன மாதிரியெல்லாம் பருவ மாற்றம் அடையும், காற்று, மழை, பனி, வெயில், இதெல்லாம் பருவ மாற்றம் இருக்குல்ல. இதே மாதிரி தியானம் பண்ற ஒவ்வொரு மனிதனும் பருவ மாற்றம் அடைவான். ஒவ்வொரு மனிதனும் இலை உதிர் காலம் மாதிரி இலை உதிருவான். ஒரு ஒரு காலகட்டத்திலையும் அவனுடைய விந்து அணுக்கள்ல கூட மாற்றம் ஏற்படும், அவனுடைய சுவாசத்துல கூட மாற்றம் ஏற்படும். அப்ப அந்த வடிவத்துல இருந்தெல்லாம் கையாளணும். அதே நேரத்துல இந்த தியானம் என்பது ஒரு இல்லறத்துல இருக்கிறவங்க மனைவி குழந்தையெல்லாம் விட்டுட்டு ஓடி போயிடுவாங்க, சாமியாரா போயிடுவாங்கன்னு எல்லாம் இருக்கு. அந்த வடிவத்தெல்லாம் கடந்து ஒரு மனிதன் இல்லறத்துல இருந்துகிட்டே கணவன் மனைவியாக இந்த ஞான மார்க்கத்தை அடைய முடியும். அதுல எந்த மாற்று சிந்தனையும் கிடையாது. காவி வேட்டி கட்டாம, பட்டை போடாம, உத்திராட்சம் அணியாம ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ ஞானத்தை அடைய முடியும், ஞான பாதைக்கு வர முடியும். அந்த இல்லறத்துக்குள்ள எந்த மாற்று செயலும் இல்லாம அவங்க இல்லறத்துல இருந்து கொண்டே இந்த தியானத்துல பெரிய வடிவத்தை செய்ய முடியும். அதுல ஆய்வு பண்ணி ஒரு தெளிவா கொடுத்திருக்கிற இரண்டு புத்தகத்திலையும் இருக்கு. அதை எந்த இடத்துலையும் நம்ம வந்து தெளிவுபட மாணவர்கள்ட்ட நம்ம வந்து விவாதிக்கணும்.
இதெல்லாம் வந்து சாத்தியம் நான் நினைக்கிறீங்களா? இப்போ உள்ள காலகட்டம் காலையில ஆஃபீஸ் போகணும், வேலைக்கு போகணும், இஎம்ஐ, எல்லா விதமான பிரச்சனைகளும் ஒரு மனுஷன் ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கு. ஸோ நீங்க என்ன சொல்றீங்கன்னா தியானம் பண்ணுங்க சொல்றேன். தியானம் கண்ணை மூடினாலும் ஆனா இஎம்ஐ பிரச்சனை எல்லாம் கண்ணுக்கு முன்னாடி வந்து நிற்கிது. இப்படி இருக்கும் போது அவங்க எப்படி டேக்கிள் போவான்னு நினைக்கிறீங்க?
நீங்க ஒரே ஒரு செயல் வடிவம் மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நூறு பேர் ஆன்லைன்ல பதிவு நம்ம இங்க இந்த தியானத்துக்கு இந்த தியானத்துல நூறு பேர் மட்டும்தான் நீங்க அனுமதி. அதுவும் ஞானத்துல இதுல வந்து ஆன்லைன்ல நீங்க வந்து பதிவு பண்ணணும். நம்ம எப்படி ஒரு தேட்டரில் ஒரு டிக்கெட் எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றோமோ அந்த மாதிரி உங்க பேரை கொடுத்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். கட்டணம்லாம் கிடையாது. ஆனா நீங்க வர்றீங்கன்னா உறுதிப்படுத்துறதுக்கு நம்ம வெப்சைட்ல நீங்க ரிஜிஸ்டர் பண்ணணும். நூறு மாணவர்கள் முடிஞ்சிட்டாங்க. ஆனா இங்க வந்திருக்கிறது நூத்துக்கு மேற்பட்டவங்க. ஆனா கேட்டவங்க வர முடியாதவங்க பல பேர் இருக்கிறாங்க. அப்ப இதோடைய செயல் வடிவம் எப்படி இருக்குன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. அவங்க எல்லாருக்கும் இஎம்ஐ தான் இருக்கு. ஆனா அந்த தேடுதல், அந்த புரிதல் அவங்க கிட்ட எப்படி இருக்குங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா இஎம்ஐயை தாண்டி ஒரு மனிதன் வேற ஒண்ணு தேட தொடங்கிட்டான். தன்னுடைய துன்பத்தை தாண்டி வேற ஒரு தேடுதலுக்குள்ள ஒரு தனி மனிதன் உருவாயிட்டான். ஒரு தனி மனிதன் இந்த வாழ்க்கையில சலிப்பு ஏற்பட்டுட்டான். உணவுல இருந்து, உடையிலிருந்து, வீடுல இருந்து, எல்லா செயல்ல இருந்து ஒரு சொல்யூஷனா ஒரு மனிதன் தேட தொடங்கிட்டான். ஒரு தனி மனிதனுடைய தேடுதல் வேற மாதிரி ஒரு நோக்கம் உருவாயிருச்சு. ஒரு தனி மனிதனை இன்னமா நீங்க வேற வடிவத்துக்குள்ள அடைக்க முடியாது. இந்த விஞ்ஞானம் எவ்வளவு பெரிய வளர்ச்சியா இருந்தாலும் ஒரு தனி மனிதன் விஞ்ஞானத்தை தாண்டி வளருவான். அதுக்கான சூழல்கள் உருவாயிருச்சு. இங்க யாரையும் எந்த விளம்பர நோக்கத்துல கூப்பிடப்படலை. அவங்க தன்னெழுச்சியாக கிளம்பி வந்திருக்கிறாங்க. நீங்க யார்கிட்ட வேணாலும் கேட்டுக்கங்க. இத்தனை ஆண்டுகள்ல ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கப்பட்டு ஒரு ஈவெண்ட் தியானம் நடக்குதுன்னா குறைந்தபட்சம் அஞ்சுல இருந்து பத்து லட்ச ரூபாய் செலவு பண்ணி ப்ரொமோஷன் பண்ணா மட்டும்தான் ஒரு க்ரௌடு வரும். நான் எந்த இதுவும் பண்ணலைங்கிறது இங்க இருக்கிற மக்களுக்கே தெரியும், அவங்க அத்தனை பேத்துக்கும் தெரியும்.
ஃபியூச்சர்ல இந்த மாதிரியான இப்போ இப்போ சென்னை மட்டும் ஒரு பிளேஸ் இருக்கு, வேற பக்கத்துல ஏதாவது பண்ண வேண்டிய
தமிழ்நாட்டுல எல்லா மாவட்டத்தையும் நான் பண்ணிட்டேன். சென்னையோட அதிகமா இருக்கு, புரியுதுங்களா? இங்க ஹாலில் உட்காந்துருக்க மாதிரி ஒரு கூட்டம் வெளியில நிக்குது. இரவுல நான் தூங்குற நேரத்திலேயே என்கிட்ட உரையாடல் இருக்கு. ஒரு நாளைக்கு நாங்கள் சந்திக்கிற தொலைபேசி மட்டுமே நூத்துக்கணக்கான மாணவர்களை தொலைபேசியில் சந்திக்கிறோம். ஆன்லைன் கிளாஸ் எல்லாம் ஏன் தவிர்க்கப்படுறோம்னா குழப்பம் இல்லாம தியானம் கொடுக்கணும். தியானம் என்பதே வேகமா ஆளை சேர்க்கறது இல்லை, தெளிவடைய வைக்கிறது.
அவங்கள உங்க காடா மக்கள் வந்து மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா என்ன சார் பண்ண முடியும்?
காடா வந்து யாரையும் பார்க்க கூடாதுங்கிறதா அவங்க கிட்ட சொல்றது. அந்த காடா பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்புகள் அவங்க உருவாக்கப்படுகிறது.
இல்ல உங்களே சொல்லிட்டாங்கன்னா அடுத்த ஸ்டெப் நீங்க தியான பயிற்சி கொடுக்குறீங்க, கொடுத்தோன்னே ஏன்னா அவங்க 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 ஃபியூச்சர் பண்றாங்க.
என்ன வந்து நிறைய பேர் காடா தான் சொல்றாங்க. ஆனா அவங்கள்கிட்ட நான் என்ன சொல்றேன்னா, நீங்களே காடு தான், அதனால எனக்கு கொடுத்த பட்டத்தை உங்கள்கிட்ட திருப்பி கொடுத்துட்றேன், நீங்களும் காட் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுங்கன்னு அவங்கள தன்னை தன்வசப்படுத்துறதுக்கும் அவங்கள தெளிவடைய வைக்கிறதுக்கும் அவங்க கொடுத்த வார்த்தையை அவங்கள்ட்ட திருப்பி தான் நான் கொடுக்குறேன்.
அதுதான் நான் கேட்கிறேன்.
அந்த வார்த்தையை தூக்கிட்டு போனேன்னா எனக்கு கொம்பு முளைச்சிரும். ஞானம்ங்கிறது என்னன்னா, பட்டத்தெல்லாம் பார்த்தா ஞானம் கிடையாது, புரியுதுங்களா? ஞானம்ங்கிறது என்னன்னா, ஒரு மனிதன் புகழுக்கு அடிமையாயிட்டா கூட அது ஞானம் கிடையாது, அது பேர் டீச்சிங்னு பேர். ஞானங்கிறது என்னன்னா, இதை தூக்கி எறியணும்னா தூக்கி எறியணும். என் ஆன் ஸ்பாட்ல எல்லாரும் தயாரா இருக்கணும்.
அம்மா சொல்லி அப்பா சொல்லி வருவதில்லை ஞானம். எந்த செயலும் கிடையாது. அவ்வளவுதான் சொல்றேன், ஓப்பனா சொல்றேன். ஞானம்ங்கிறது என்னன்னா அந்த செயல்லாம் இல்லை. ஆசைக்காக ஒருத்தர் என்ன வந்து சொல்லுவார், நீங்க குரு கடவுள் பாரு, அதுக்கு ஐயோ நான் தாங்க கடவுள் அப்படின்னு, அது கிடையாது. அந்த செயலுக்குள்ள இருந்தாலும் நம்ம என்ன பண்றோம், நம்மளே நம்ம ஏமாத்திக்கிறோம்னு அர்த்தம்.
மூட நம்பிக்கையை பத்தி நீங்க சொன்னீங்க. இப்ப கோயில்களை வந்து நூறு ரூபாய் டிக்கெட்டு இருநூறு ரூபாய் டிக்கெட்டுன்னு ப்ராசஸ் பண்றாங்க. உங்களுடைய ஒப்பீனியன் என்ன?
இல்ல நூறுரூவா டிக்கெட்டு இரநூறுவா டிக்கெட்லாம் காலங்காலமா நடக்குது. இது என்ன ஒரு மூணு வருடத்துல ரெண்டு வருடத்துல நிச்சயமா அந்த நூறுரூவா டிக்கெட்டு கவுண்டர்லாம் இருக்கும். ஆனா அங்க நூறு ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்து ஆள் போக மாட்டாங்க. ஏன்னா நிச்சயமா பாருங்க, கோவில்கள் எல்லாம் கண்டிப்பாக மக்கள் தவம் செய்வாங்க. ஒரு ப்ராப்பரா சத்தம் இல்லாத கோவில்கள் தமிழ்நாட்டுல இல்ல இந்தியாவுல உருவாகும். ஒரு ஒரு ப்ராப்பரான ஒரு தனி மனிதன் மெடிடேஷன் கண்டிப்பா பண்ணுவாங்க. அது இயற்கையா நடந்தே தீரும். நாங்க எந்த புஷ் பண்ணல. இந்த தேடுதல் மக்கள்கிட்ட தன்னெழுச்சியாக வந்திருக்கு. நாங்க கடவுளை நோக்கி வாங்கன்னு சொல்லலை, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க இப்ப தமிழ்நாட்டுல ஆயிரக்கணக்கான குருமார்கள் இருக்கிறாங்க. ஆனா மக்கள் வந்து தன்னெழுச்சியாக ஏதோ ஒண்ணு தேடுறாங்க. அது நல்லா உணர்ந்துக்கணும். மக்கள்கிட்ட ஒரு தேடுதல் தொடங்கிருச்சு. மக்கள்கிட்ட ஆசைகள் இருந்த காலம் ஒரு காலம். ஆனா இப்ப ஆசையை தாண்டி ஏதோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸை இந்த வாழ்க்கையில எங்கேயோ ஒரு மிஸ்டேக் இருக்குன்னு ஒரு பொண்ணோ ஒரு ஆணோ நினைக்கிறாங்க. ஏதோ ஒரு செயலுக்குள்ள நம்ம ஏதோ ஒரு மிஸ் ஆகுறோம், இல்லை மிஸ்மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத யோசிக்கிறாங்க. அப்ப வெறும் என்னுடைய போதனைக்கெல்லாம் இவங்க இல்லை. அவங்க இன்னைக்கு உங்களுக்கு தெரியும் எவ்வளவு பெரிய டெக்னாலஜி இருக்கு, எவ்வளவு பெரிய அறிவு சார்ந்த எல்லா கையிலையும் ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்கு, எல்லாமே எல்லாம் பார்க்க முடியும். அப்ப இவங்களெல்லாம் பிரெயின் வாஷ் எல்லாம் பண்ண முடியாது, புரியுதுங்களா? இவங்கெல்லாம் கடவுளுக்கே கிளாஸ் எடுக்கிறவங்க. நீங்க போய் இவங்களெல்லாம் போய் சாதாரணமா போய் ஏமாத்திடலாம் முடியாது. அதெல்லாம் மக்கள்கிட்ட வந்து நிகழாது. மக்கள்லாம் தெள்ள தெளிவாக ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப இந்த கூட்டம் இதெல்லாம் எதை வச்சு நம்ம சொல்றோம்னா அவங்களே தேட தொடங்கி இருக்காங்க. இதுதான் செயல்.
இப்போ உங்க என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது plus five plus O T T, eight hundred plus blockbuster movies, one plus two plus three plus multi plus languages, exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ், இப்படி நிறைய plus. Wait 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 இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு. மத்த எல்லா ஓடிடிஸை விட மைனஸ் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் மட்டும்தான். உங்க சந்தோஷத்தை பிளஸ் பண்ண போற ஓடிடி பிளஸ் இப்ப உங்க கையில. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ் இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
என்டர்டெயின்மெண்ட்டை பிளஸ் பண்ணுங்க ஓடிடி பிளஸோட.